ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தீபாவளி பர்ச்சேசிங் வீடியோ தாங்க. அதாவது என்னோடய ட்ரெஸ்ஸு அண்ட் மேக்கப் செட் இந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். தீபாவளி பர்ச்சேசிங்க்கு எடுத்தது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா என் பொண்ணுக்கு தாங்க. என் பொண்ணுக்கு வந்து ஒரு சாரீ டைப் மாடல் போட்டுட்டு ஸ்கர்ட்டு, அதாவது சாரீ டைப்பில் வர மாதிரி நம்ம சாரீ கட்டுவோம்ல அதே மாதிரி தான். இதுக்கு மேட்சிங்காக பார்த்தோம் அப்படின்னா நெக்கை ஒட்டி இந்த செயினிங், அப்புறம் வந்து இதுக்கு பேங்கிள். எனக்கும் face reveal பண்ணணும் அப்படின்னு ஆசை தான், பட்டு என் ஹஸ்பண்ட் ஒத்துக்க மாட்டாங்க. அடுத்து வந்து என்னோடது என்னோடது பிளாசாக்கு என்னோட டாப் பாருங்க, என் சுடி. இது வந்து பார்டர் நல்லா இருக்கா? இது பார்த்தோம் அப்படின்னா ரேட்டு நம்ம பாப்பாவோடது வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நைட்டி வாங்கினீங்க, க்ரீன் அண்ட் அப்புறம் வெந்தய கலர் ஒரு நைட்டி வாங்கினேன். க்ரீன் கலர் நைட்டி பாருங்கள், நல்லா இருக்கா? நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா என்னோடய வெந்தய கலர் நைட்டி, ஜிப் வைக்காதது, டிசைன் பாருங்கள். அடுத்து வந்து என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக ஒரு பேங்கிள், இந்த ரெட்டு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக ஒரு பேங்கிள். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா காம்பேக்ட் பவுட்ரு வாங்கினேன் பாப்பாவுக்கு Lakme யில். நெக்ஸ்ட் வந்து எனக்கு ரெண்டு ட்ரெஸ்ஸுங்க, இது ஒன்று, அப்புறம் வந்து இன்னொன்று க்ரீன் கலர். பட் இதை அடுக்கி எடுத்து வச்சுருக்கேன். க்ரீன் இது வந்து கீழே பார்டர், ஒரு நிமிஷம் எடுத்து காமிக்கிறேன். க்ரீன் நல்லா இருக்கா? இது பார்டர், இது முன்னாடி டிசைன். இதோட ரேட் பார்த்தோம் அப்படின்னா thousand three hundred four hundred. Face reveal பண்ணணும்னு ஆசை தாங்க, பட் கொஞ்ச நாள் ஆகட்டும். இப்போ தானே வீடியோ போடுறேன், ஸ்டார்டிங் தானே, கொஞ்ச நாள் ஆகட்டும். இது வந்து அதோட ஷால் லாங் தாங்க. ஷால் வந்து லாங்காக இருக்கும். லாங் ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான், அப்படியே ட்ரெஸ்ஸோட இதுதான் ஷாலு. ரெட் கலர் ட்ரெஸ் காமிச்சையில் அதோட ஷால் இது. ட்ரெஸ்ஸு எப்படியோ அதே மாதிரி தான் ஷாலும் கொடுத்துருக்காங்க ரெண்டுக்குமே.
அப்புறம் வந்து ஒரு மாய்ஸ்சரைசர் வாங்கினீங்க பாண்ட்ஸில். இதுதான் என்னோட தீபாவளி பர்ச்சேசிங். அப்புறம் நம்ம பாப்பாவுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ரோட்டு கடையில் சூப்பர் சூப்பராக போட்டிருக்காங்கங்க. அஞ்சு தான், அஞ்சு நூறுரூபா. ஃபேண்ட்டு நாலு நூறுரூபா. சூப்பர் சூப்பராக போட்டிருக்காங்க. அஞ்சு இருக்கும், இது நாலு இருக்குது. நல்லா இருக்குது, கிளாத்துமே நல்லா தான் இருக்குது. இதுதான் என்னோட தீபாவளி பர்ச்சேசிங்க. அப்பப்போ வந்து ஒரு சவுண்ட் கேட்குதில்ல, அது என்னோடய கோல்டு ப்ராப்ளம்ங்க. கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம். இல்லைங்க, அதோட தோடு இது பாப்பாவுக்கு. நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. உங்கள் எல்லாத்துக்குமே ஹாப்பி தீபாவளி.